எங்கள் கம்பெனி ஜென்ரல் மேனேஜர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், எனக்கு வேலை கிடச்சிட்டா போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் ஸ்கேம் நிறைய நடக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கப்பா, பார்த்து போயிட்டு வா அப்படின்னாரு. எனக்கு வந்து நமக்கு ஏற்படும் முன்னேற்றத்தை தடுக்க இப்படிலாம் பல வழியில் சிக்கல் வரும், நம்மளை வந்து தடை பண்ணுவாங்க, அதெல்லாம் மாட்டிடக்கூடாது, நம்ம போய் வேலையில் ஜாயின் பண்ணுறோம், பெரிய ஆள் ஆகிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் போயிட்டேன். அங்கே போனாக்க அங்கே ஒருத்தர் என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறார், எந்த ஊர், எங்கே வேலை செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஏன் அந்த வேலை உங்களுக்கு பெட்டரா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் விசாரிக்கிறார். அவர் ஏதோ நாசுக்காக சொல்ல வந்தார் போல இருக்குது, நான் புரிஞ்சிக்கல. சரின்ட்டு இப்போ என்கிட்ட வந்து பணம் கட்ட சொல்கிறாங்க. ஒரு 2000மோ 2000 ஏதோ கட்ட சொல்கிறாங்க. அன்னைய காலகட்டத்தில் எனக்கு சம்பளமே வெறும் 600 ரூவா தான் மாதம். 600 ரூவா சம்பளம், சாப்பாட்டுக்குன்னு 40 ரூபா கொடுப்பாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்தா மொத்தம் 1800 ரூவா தான் எனக்கு மாதம். இப்போ 2000 சொச்சம் கிட்ட அவங்க கேட்குறாங்க. சரின்ட்டு நானும்